வணக்கம், welcome to Varnika news channel. Mari Selvaraj இயக்கத்தில் dhruv vikram நடிக்கும் படம் bison. இது ஒரு உண்மை சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு எடுக்கப்பட்டிருக்கு. தமிழகத்தை தலை நிமிர வைத்த அர்ஜுனா விருது பெற்ற கபடி வீரர் mannathi ganesan அவர்களின் வாழ்க்கை வரலாறு தான் இந்த படம். யார் இந்த mannathi ganesan? வாங்க டீடைலா இந்த வீடியோவில் பார்க்கலாம். தென் மாவட்டத்தைச் சேர்ந்த கபடி வீரர்களுக்கு நாயகனாக திகழும் mannathi ganesan யார்? ஸ்ரீவைகுண்டம் திருச்செந்தூர் இடையிலான சிறிய விவசாய கிராமமான மணத்தியில் பிறந்தவர் கணேசன். விவசாய குடும்பத்தில் பிறந்த அவர் சிறுவயதிலிருந்தே விளையாட்டில் ஆர்வம் காட்டினார். எட்டு நோன்பு வயதிலேயே கபடியில் அடியெடுத்து வைத்த கணேசன் முதலில் பள்ளி அளவிலான போட்டிகளில் சிறந்து விளங்கினார். தொடர்ந்து சுற்று வட்டார போட்டிகளில் ஆடியதன் மூலம் மணத்தி என்ற ஊரின் பெயரே அவருக்கு அடையாளமாகிவிட்டது. கபடி விளையாடுவதையே ஒரு பெரிய ஆயுதமா பயன்படுத்தி தன்னோட மக்களுக்காக போராடின ஒரு நிஜ ஹீரோ. இவரோட வாழ்க்கை தான் bison படத்தோட மையக்கதை. பள்ளி காலத்தில் ஓட்டப்பந்தயம் மற்றும் ஹாக்கி போட்டிகளிலும் திறமை காட்டிய கணேசன் தனது உடல் வலிமையாலும் வேகத்தாலும் ஆசிரியர்களின் கவனத்தை ஈர்த்தார். ஒரு கட்டத்தில் ஹாக்கி கோல் கீப்பராக விளையாடிய போதும் அதிக செலவு காரணமாக ஹாக்கியை விட்டுவிட்டு மீண்டும் கபடிக்கே திரும்பினார். கணேசனுக்கு சின்ன வயசுல இருந்தே கபடி மேல பெரிய ஆசை. ஆனா அந்த காலத்துல கபடி விளையாடுறது அவ்வளவு சுலபம் இல்லை. முக்கியமா தாழ்த்தப்பட்ட சமூகத்திலிருந்து வர்ற வீரர்களுக்கு நிறைய தடைகள் இருந்துச்சு. ஆனா அதையெல்லாம் மீறி கணேசன் கபடி விளையாடினார். அவருடைய திறமை, அவருடைய வேகமான ஆட்டம், எதிரணியை திணறடிக்கும் திறன் இதெல்லாம் அவரை பேச வச்சது. ஒரு கட்டத்துல கணேசன் கபடி விளையாட்டை வெறும் பொழுதுபோக்கா பார்க்காம தன்னோட கிராமத்து மக்களுக்காகவும் அவங்களுடைய உரிமைக்காகவும் பயன்படுத்த ஆரம்பிச்சார். அந்த காலத்துல கிராமங்கள்ல ஜாதி ரீதியா நிறைய பிரிவினைகள் இருந்துச்சு. தாழ்த்தப்பட்ட மக்கள் கிராமத்துக்குள்ள வரக்கூடாது, பொது இடங்களை பயன்படுத்தக்கூடாதுன்னு பல கட்டுப்பாடுகள் இருந்துச்சு. இதையெல்லாம் எதிர்த்து கணேசன் கபடி டீம் அமைச்சார். அவருடைய டீம்ல இருந்தவங்க எல்லாரும் தாழ்த்தப்பட்ட சமூகத்துல இருந்து வந்தவங்க. இவங்க கபடி விளையாடுறது மூலமா மற்ற கிராமத்து டீம்களை தோற்கடிச்சு தன்னோட திறமையை நிரூபிச்சாங்க. இது அவங்களுக்கு ஒரு பெரிய தன்னம்பிக்கையை கொடுத்தது. mannathi ganesan கபடி விளையாட்டை ஒரு போராட்ட வடிவமாகவே பார்த்தார். கபடி மைதானத்துல எதிரணியை தோற்கடிச்சு வெற்றி பெறும்போது அது அவங்க கிராம மக்களுடைய வெற்றியாகவும் பார்க்கப்பட்டது. இந்த கபடி வெற்றிகள் அவங்களுடைய சமூக நிலையை உயர்த்துறதுக்கு உதவியா இருந்துச்சு. மற்ற சமூகத்தினர் இவங்களை மதிக்க ஆரம்பிச்சாங்க. இது கபடி விளையாட்டை தாண்டி ஒரு சமூக மாற்றத்துக்கான விதையை போட்டது. mari selvaraj இயக்கி ப ரஞ்சித் தயாரிச்சு வெளிவரப்போற bison படம் இந்த மன்னத்தி கணேசனோட உண்மையான போராட்டத்தையும் அவர் கபடியை எப்படி ஒரு ஆயுதமா பயன்படுத்தினார் என்பதையும் உணர்ச்சி பூர்வமா சொல்லும்னு எதிர்பார்க்கப்படுது. இது வெறும் ஒரு படமா இல்லாம ஒரு வரலாறு சொல்லும்னு நம்பலாம். mannathi ganesan ஒரு சாதாரண கபடி வீரர் மட்டும் இல்லை, அவர் தன்னோட திறமையால இந்தியாவிலேயே ரொம்ப பெரிய இடத்தை பிடிச்ச இருக்கார். அதுக்கு பெரிய உதாரணம் அவருக்கு கிடைச்ச அர்ஜுனா விருது. இந்த விருது இந்திய அரசாங்கத்தால் விளையாட்டு வீரர்களுக்கு கொடுக்கப்படுற மிக உயரிய விருது.
இந்த விருதை வாங்கின தமிழ்நாட்டுல இரண்டாவது கபடி வீரர் mannathi ganesan. இதை வச்சு பார்த்தா அவர் கபடி விளையாட்டை எவ்வளவு உயரத்தில் கொண்டு போயிருக்காருன்னு புரியும். தவருக்கு பிறகு தமிழகத்தில் இருந்து எந்த கபடி வீரருக்கும் அர்ஜுனா விருது கிடைக்காதது குறிப்பிடத்தக்கது. இயக்குனர் மாரி செல்வராஜோட படங்களை பார்த்தா சமூக நீதி, ஒடுக்கப்பட்ட மக்களோட வாழ்வியல் இதெல்லாம் அவருக்கு எவ்வளவு முக்கியம்னு தெரியும். பரியேறும் பெருமாள், கர்ணன், மாமன்னன் படங்களோட வரிசையில இந்த bison படமும் சேரும். mari selvaraj ஒரு பேட்டியில, நான் இந்த கதையை தேர்ந்தெடுக்கிறதுக்கு காரணம் இதுல கபடியை ஒரு விளையாட்டா மட்டும் பார்க்காம அதை ஒரு போராட்டத்துக்கான கருவியா mannathi ganesan பயன்படுத்தினார்னு சொன்னார். ஒரு விளையாட்டு எப்படி ஒரு சமூகத்தோட அடையாளமா மாறுச்சு, எப்படி அது அவங்களுக்கு தன்னம்பிக்கை கொடுத்துச்சு அப்படிங்கறதான் இந்த படம் பேசும். இந்த படத்துல dhruv vikram கதாநாயகனா நடிச்சிருக்கார். இவருக்காகவே ஒரு பெரிய உடல் மாற்றத்தை கொண்டு வந்திருக்கார். கபடி வீரர் மாதிரி தெரியறதுக்காக மாசக்கணக்கா பயிற்சி எடுத்திருக்கார். பண்ணைங்கிற ஒரு இடத்துல தங்கி அங்க இருக்கிற மக்களோட பழகி அவங்களோட பேச்சையும் உடல் மொழியையும் கத்துக்கிட்டாராம். ஒரு பாடலோட வீடியோல dhruv vikram கபடி பயிற்சி எடுக்கிறதை பார்த்த ரசிகர்கள் இவ்வளவு மெனக்கேட்டு இருக்காரு, இந்த படம் அவருக்கு பெரிய திருப்பு முனையா இருக்கும்னு பாராட்டுறாங்க. சுருக்கமா சொல்லணும்னா bison படம் ஒரு விளையாட்டு வீரரோட வாழ்க்கையை மட்டும் இல்லாம அந்த வாழ்க்கைக்குள்ள புதைஞ்சிருக்க சமூக போராட்டத்தையும் கபடியை ஒரு அடையாளமா மாத்தின ஒரு மனுஷனோட கதையையும் சொல்லும். இது நிச்சயம் ஒரு முக்கியமான படமா இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுது.